Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் கூடலூர் ஐயன்கோலில் இருக்கிற ஸ்கூலில் தான் கைஸ் இருக்கோம். ஸோ இது நம்ம படித்த ஸ்கூல் தான். ஸோ இந்த ஸ்கூலில் தான் நமக்கு பெஞ்சு டெஸ்க்கு செய்யறதுக்காக ஆர்டர் வந்திருக்கு. ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கும்போது எல்லாமே ஆங்கிலர் போட்டு பலகையை போட்டிருப்பாங்க, ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, வெயிட்லெஸ்ஸில் குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு பெஞ்சு டெஸ்க் பண்ண போகிறோம். ஸோ அதோட தான் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இந்த ஒர்க்குக்கு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் சைஸ் பார்த்தீங்கன்னா 1.5க்கு 1.5, 1.25க்கு 1.25, ரெண்டே டைப் பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்போலோ கம்பெனி 16 kg heavy pipe தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வெயிட் பேஸ் பார்த்தீங்கன்னா ஆங்கிலரை விட ரொம்ப வெயிட்டாக கம்மியாகவே தான் இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா டெஸ்கோட நிறைய ஃபோட்டோஸ் அனுப்பி கொடுத்தோம். ஸோ அதில் ஸ்கூல் சைட்லேருந்து ஒன்று கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாடலில் தான் நம்ம இப்போது டெஸ்க் அடிக்க போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா காலு சைடு ஃப்ரேமு, டாப் ஃப்ரேமோட சைடு ஃபுல்லாமே நம்ம 1.5க்கு 1.5 பைப் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி அந்த இடையில சென்டரில் வரது எல்லாமே 1.25 பைப் யூஸ் பண்ணுறோம். எதுக்கு 1.25 பைப்புனா, ஸோ 1.5க்கு 1.5 யூஸ் பண்ணும்போது வெயிட்டும் அதே மாதிரி ஆகும், அது இல்லாமல் நம்ம பட்ஜெட்டும் கொஞ்சம் அதிகமாகும். ஸோ 1.25 யூஸ் பண்ணும்போது நம்ம இடையில கொடுக்கறதுனால அது ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. அது இல்லாமல் அதுக்கு மேலே நம்ம பலகையை உட்டு வச்சு அடிக்க போகிறோம், ஸ்க்ரூ பண்ண போகிறோம், அது இன்னும் ஸ்ட்ராங் ஆயிரும். ஸோ இதுதான் நம்மளோட ஆஃப் டாப் டிசைனு. ஸோ நம்ம டயக்ராமில் கொடுத்த மாதிரியே பக்காவாக எடுத்துட்டோம். இது பெயிண்ட் பண்ணி நம்ம உட் அடிக்க போகிறோம். ஸோ உட்டு பார்த்திங்கன்னா நம்ம வேறு கடைக்கு தான் கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம ஃப்ரேம் ஒர்க் மட்டும் தான் நம்ம பண்ணியிருக்கோம். உட் அடித்து பெயிண்ட் அடித்தோன்னா இது பக்காவாக அந்த டயக்ராமில் இருக்க மாதிரியே நமக்கு கிடச்சிரும். டெஸ்கோட அடியில் பார்த்தீங்கன்னா புக்ஸ் வைக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ரேக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேயும் உட்டு கவர் ஆயிரும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா Black colour paint double coating கொடுக்க போகிறோம். அதே மாதிரி அந்த கேப்புக்கெல்லாம் வாஷர் தான் வைக்க போகிறோம். டெஸ்க் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 9th, 10th, 11th, 12th அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு தான் அடிச்சிருக்கோம். அவங்களுக்கு தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பலகை பெயிண்டிங் ஒர்க் டோட்டலாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பலகை பார்த்தீங்கன்னா நம்ம 1 இன்ச் திக்னஸ் பலகை தான் போட்டிருக்கோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 1.5 இன்ச்சு செல்ஃப் ஸ்க்ரூ தான் ஏற்றிருக்கோம். ஸோ அந்த பலகையிலே நம்ம காடி எடுத்து செல்ஃப் ஸ்க்ரூ உள்ளே ஸ்க்ரூ பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம புட்டி போட்டு ஃபினிஷிங் பண்ணி பெயிண்டிங் அடிச்சிருக்கோம். ஸோ அது மேலே தள்ளிட்டு இருந்துச்சுன்னா டிஸ்டர்பாக இருக்கும், பார்க்கவும் அசிங்கமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் தெரியாத மாதிரி எல்லாமே உள்ளேயே சேஃபாக கவர் ஆகுற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா அந்த இடம் நம்ம புட்டியை தட்டிட்டு அதை கழட்டிட்டு ரீஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா washer, black washer, rubber washer cover பண்ணியிருக்கோம். ஸோ அதே அடியிலையும் ரப்பர் வாஷர் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஸ்கூலுக்கு டெலிவரி கொடுத்ததும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து welding work, sheet work, roofing work எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். கேரளா மாடல் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.